கழுகுமலையில் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புநாதீஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். இறைவனை மனமாற நினைத்து உள்ளம் உருக வழிபடுவோருக்கு வீடு பேறு அளிக்கவல்ல அற்புதமான திருத்தலம் இது. இந்த கோவில்ல மயில் மீது அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் ஒரு முகமும் ஆறு கரங்களும் கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிகின்றார். மயிலின் தலைப்பகுதி இறைவனின் இடது பக்கத்தில் இருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பு ஆகும். இத்தல நாயகன் கழுகாசலமூர்த்தி மேற்கு பார்த்தும் வள்ளி தெற்கு பார்த்தும் தெய்வானை வடக்கு பார்த்தும் அருள் பாலிக்கின்றார்கள். அமர்ந்த நிலையில் நான்கு அடி உயரத்தில் பெரிய திருமேனி. பொதிகை மலையில் உறையும் அகத்திய முனிவருக்கு ஞானத்தை அருளும் ஞான குருவாகவும் மக்களுக்கு மங்கள வாழ்வளிக்கும் மூர்த்தியாகவும் இத்தல சுப்பிரமணியர் திகழ்கிறார். எனவே இத்தலம் குரு மங்கள சேத்திரம் என்று போற்றப்படுகின்றது. இறைவனின் கருவறை மலையின் குகையில் அமைந்து இருப்பதால இக்கோவிலின் மலையே ஆலயத்தின் கோபுரமாக விளங்குகிறது. முருகப்பெருமான் கோயில்கள்ல அசுரன் மயிலாக மாறியிருப்பதை காணலாம். அதன்படி மயிலின் முகம் முருகப்பெருமானுக்கு வலதுபுறத்துல இருக்கும். ஆனால் இத்தலத்துல இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலின் முகம் முருகப்பெருமானுக்கு இடதுபுறத்துல இருக்கிறது. இதன் காரணமாக சூரசம்ஹார நாட்களில் மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். இங்கு முருகனுக்கு தனி பள்ளியறையும் சிவபெருமானுக்கு தனி பள்ளியறையும் அமைந்திருப்பது ஓர் தனிச்சிறப்பு ஆகும். அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்கள் உலக பிரசித்தி பெற்றவை. அந்த வரிசையில் பண்டைய தமிழர்களின் கலாச்சாரம், பாரம்பரியம், கட்டடக்கலை நுட்பத்தை பறைசாற்றி நிற்கிறது கழுகுமலை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகேயுள்ள கழுகுமலை முன்பு அரைமலை என அழைக்கப்பட்டது. புராதன சின்னங்கள் நிறைந்த இம்மலையில் பல அற்புதங்கள் பொதிந்து காணப்படுகின்றன. இங்குள்ள மூர்த்திக்கு ஒரு முகமும் ஆறு கரங்களும் உள்ளன. தென்னிந்தியாவிலேயே இம்மாதிரியான திருக்கோலம் கொண்ட முருகன் கோயில் இது மட்டுமே. தாரகாசுரனை வதம் செய்த கார்த்திகேயனே இக்கோலத்துடன் காட்சியளிக்கின்றார் என்று கூறப்படுகிறது. முருகன் மேற்கு முகமாக இருக்கும் சன்னிதானத்தை உடைய மலை சிவன் ரூபம் என்றும், கிழக்கு முகமாக இருக்கும் மலை சக்தி ரூபம் என்றும் வேதாகம் நூல்களில் கூறப்பட்டுள்ளது. சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியாரை உலகறியச் செய்த அருமையும் இந்த கழுகாசல மூர்த்திக்கே சாரும். பாட்டுக்கொரு பாரதி இங்கு வந்து பாடியதும், கழுகுமலை பிள்ளைத்தமிழ் பாடிய சிதம்பர கவிராயரும் நாடக உலகில் புகழ்பெற்ற எம் ஆர் கோவிந்தசாமி அவர்களாலும் ஏனைய புலவர்களாலும் புகழ்பெற்றது கழுகுமலை ஆகும். கழுகுமலை வெட்டுவான் கோயில்ல மிருதங்கம் வாசிப்பது போன்று அமைந்திருக்கும் தட்சிணாமூர்த்தி திருக்கோலம் அபூர்வமானது.
மதுரையை தலைமையாக கொண்ட பாண்டிய நாட்டின் தென்பகுதியில் அமைந்திருந்தது கழுகுமலை. இத்தலத்திற்கு தெற்கேயுள்ள திருநெல்வேலியும் அதனை சார்ந்த பகுதியும் தென்பாண்டி நாடு என்று அழைக்கப்பட்டது. பாண்டியர்களை வென்ற சோழ மன்னர்கள் தங்களை சோழ பாண்டியர்கள் என்று குறிப்பிட்டு பதினொன்னாம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்தனர். அந்த நூற்றாண்டில் சோழ நாட்டு தலைநகரமாகிய திருவானைக்காவலில் அமைந்துள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருக்கோவில் போன்று கழுகுமலையில் ஜம்புலிங்கேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஆகியோருக்கு கோயில் எழுப்பியுள்ளது வரலாற்று செய்தியாகும். இசை வாணர்கள்ல சிறப்பு பெற்ற முத்துசாமி தீட்சிதரால கீர்த்தனைகளும் பாம்பன் சுவாமிகளால திருப்பாக்களும் இந்த ஆலயத்தின் மேல் பாடப்பட்டுள்ளன. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எட்டயபுரம் காளி புலவரும் சிதம்பர கவிராயர் என்னும் புலவரும் கழுகுமலை பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் இரண்டு நூல்களை படைத்துள்ளார்கள். பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட கந்த புராணத்தை இயற்றியுள்ளார். அதில் குன்று தோராடிய முருகன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்று என்றும் அவற்றில் ராஜயோகமாக முருகன் வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவார காலத்திற்கு பிறகு பாடப்பட்ட பக்தி பாடல்களுள் மிகவும் புகழ்பெற்று விளங்கி வருபவை திருப்புகழ் பாடல் ஆகும். இது பதிமூன்றாம் நூற்றாண்டில் தோன்றிய அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டதாகும். இந்த பாடல்கள் அனைத்தும் முருகப்பெருமானை போற்றுவதாக அமைந்தவை. கழுகுமலை முருகப்பெருமானை குறித்து தனது திருப்புகழில் மூன்று பாடல்களை அருணகிரிநாதர் இயற்றியுள்ளார். இறைவனின் கருவறை மலையின் குகையில் அமைந்து இருப்பதால் இக்கோவிலின் மலையே ஆலயத்தின் கோபுரமாக விளங்குகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று சிறப்பு தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.